ஓம் சாந்தி. வருஷம் பூரா நம்ம பண்டிகை கொண்டாடிட்டு வரோம். அதுல இந்த ஒரு பண்டிகையை மட்டும் பாருங்க, இரவுல கொண்டாடுறோம். இரு நவராத்திரி கூட தான் இரவுல இருக்கு, ஆனாலும் முழு இரவு கொண்டாடுறது இல்லையே. முழு இரவும் கண் விழித்து கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு பண்டிகைன்னு சொன்னா சிவராத்திரி. இப்ப இந்த சிவராத்திரி நாளன்று எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல கண்ணை முழிச்சிருப்பாங்க. அது பஜனை பாடிக்கொண்டு பூஜை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தாயம் உருட்டி விளையாடுவாங்க. இப்போ இந்த காலத்துல எப்படியெல்லாம் ஆஹ் கண் விழித்து கொண்டு ஆஹ் இறை நினைவிலையோ ஏதோ ஒரு விதத்துல அவர்கள் கடவுளை நினைச்சு கொண்டு அந்த முழு ஆஹ் இரவையும் ஆஹ் விழித்திருந்து ஆஹ் அந்த காலத்தை கழிப்பாங்க. ஏன்னா அப்படி செய்யும் பொழுதுதான் நமக்கு சிவனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லோரும் ஆஹ் ஒரு நம்பிக்கை. ஆனா இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம கண் விழித்து சிவனுடைய அருளை பெறணுமா? அந்த ஒரு நாள் மட்டும்தான் பெற முடியுமா? இல்ல சிவனுடைய அருள் பெறுவதற்கு நாம இந்த இவ்விதமாக இந்த ஒரு ஸ்தூலமான இருட்டுல இரவுல நம்ம இந்த ஸ்தூலமான இந்த ஒரு கண்களை விழித்திருப்பதுதான் உண்மையான விழிப்புணர்வா அப்படின்னா இல்ல. கண் விழிச்சிருக்கிறது அப்படின்னாலே இங்க கண் திறந்துடுச்சு, என் கண் திறந்து வச்சுட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எப்போன்னா ஒரு ரியலைசேஷன் வரும் பொழுது, ஒரு விழிப்புணர்வு வரும் பொழுது, ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளும் பொழுது நம்ம அதை கண் விழிக்கிறதா நம்ம வந்து சொல்றோம். அது மாதிரி நம்ம சிவனுடைய அருளை நம்ம பெறுவதற்கு நமக்கு ஒரு விழிப்புணர்வு இங்க வந்து வாழ்க்கையில தேவையா இருக்கு. அதற்கு முன்னால நம்ம எல்லாருமே இந்த இருள்ல இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கலியுகம்ங்கிற இருட்டுல நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆத்மாவினுடைய ஒளியானது மங்கி போயிருக்கு. தூய்மையினுடைய ஒளி மங்கி ஆத்மாவில அவகுணங்கள், காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், இப்படி பலவிதமான விகார குணங்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. இதுதான் வந்து இருள் ஆக்கிரமித்திருப்பதாக அர்த்தம். முழு உலகத்திலே நம்ம பார்க்கிறோம், இந்த அவகுணங்கள் தானே ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுதான் இருட்டுங்கிறது. இந்த இருளான இந்த ஒரு கலியுக நேரத்துல நாம கண் விழிச்சிருக்கணும். இந்த கலியுக இருளதான் கடவுள் வந்து நமக்கு ஒளியை வந்து காட்டுகின்றார். அதுதான் அவருடைய உயர்ந்த காரியமும் கூட. எப்பெல்லாம் அதர்மம் வந்து தலை தூக்குதோ அப்ப தர்மத்தை நிலைநாட்ட நான் வருவேன் அப்படின்னு இறைவன் சொன்னது படி இந்த இருளதான் தந்தை பரமாத்மா சிவன் வருகின்றார், நமக்கு ஒளியை கொடுக்கின்றார். நமக்கு என்ன ஒளி? ஞான ஒளியை கொடுக்கின்றார். நாம விழிச்சிருக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த மூன்று விழிப்புணர்வு நமக்கு எல்லாருக்குள்ளேயும் வரணும். ஒன்று, நான் ஒரு ஆத்மா, நான் இந்த உடல் கிடையாது. இந்த உடல் இதனுடைய தகுதி என்னெல்லாம் இருக்கோ அதுதான் நான் நினைச்சிட்டு இருக்கோமே, அது நான் அல்ல. நான் ஒரு ஒளிப்புள்ளி வடிவான ஆத்மா அப்படிங்கிறத அந்த விழிப்புணர்வு, அந்த அந்த விழிப்பு நமக்கு வேணும். இரண்டாவது, நம் அனைவருக்கும் ஒரே இறைவன், அவர் நம்மோடு எப்பொழுதுமே இருக்கின்றார் அப்படிங்கிற அவருடைய ஒரு உயர்ந்த இனிமையான குழந்தை நான் அப்படிங்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு வேணும். அவர் அந்த இறைவனும் ஒளி ரூபமானவர். அடுத்தது, நாம் ஆத்மாக்கள் நாம் ஆரம்பத்துல அவ்வளோ ஒரு தெய்வீகமானவர்களா நம்ம பிறவி எடுத்திருந்தோம். பல பிறவிகள் எடுத்து எடுத்து தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்புங்கிற ஒரு பலவிதமான நிலைகளை கடந்து இப்ப இரும்பு கட்டத்துல நம்ம இருக்கோம், இரும்பு காலத்துல, கலியுகத்துல. ஆனா ஒரு கட்டத்துல நான் தான் தேவதாவா நான் இருந்தேன், தெய்வீக ஆத்மாவா நான் வந்து இருந்தேன் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு வந்து வேணும். என்னுடைய உண்மையான குணங்களே அன்பும் அமைதியும் தான், சக்தி தான் என்னுடைய உண்மையான குணம் இப்படின்னு இந்த உண்மையான குணங்களினுடைய ஒரு விழிப்புணர்வு நமக்கு வந்து வரணும். இதுதான் உண்மையாக விழித்திருப்பது. மேலும் சிவராத்திரியில நாம உபவாசம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா நாம அவருக்கு அருகில் வசிப்பதுன்னு அர்த்தம். எப்பொழுதுமே என்ன வேலை செய்துட்டு இருந்தாலும் சரி, நான் வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, அலுவலக வேலையா இருந்தாலும் சரி, எல்லாமே நான் பர்ஃபெக்டா என்னுடைய எல்லா வேலையுமே நான் வந்து செய்வேன். ஆனா என்னுடைய மனம் வந்து இறைவனுக்கு அருகில் அருகாமையில் நான் வைத்துக்கொண்டே நான் செய்வேன். இல்லை இறைவனை என் கூட வைத்துக்கொண்டே நான் வந்து நான் அந்த வேலையை நான் செய்வேங்கிறது தான் உண்மையான உபவாசம் அப்படிங்கிறது. விரதம் நம்ம இருக்கணும். வெறும் நம்ம வந்து சாப்பிட்றதுல மட்டும் விரதம் இல்லை, நம்முடைய ஐம்புலன்களுக்கும் வாய்க்கு மட்டும் விரதம் இல்லை, ஐம்புலன்களுக்குமே விரதம் கொடுக்கணும். வேண்டாததை கேட்கறது பேசுறது கூடாதுன்னு. அதே நேரத்துல மனசுல எப்பொழுதுமே தூய எண்ணங்கள், எல்லோருக்காகவும் நல்ல எண்ணங்கள்ங்கிற அந்த உணவையே நம்ம வந்து மனசுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். இப்படியாக நம்ம வந்து விரதம் இருந்து இப்படியாக நம்ம அவருக்கு அருகாமையில இருந்து கொண்டே அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய உபவாசம். அதே நேரத்துல இந்த உண்மையான விழிப்புணர்வோட நம்ம இருக்கும் பொழுது ஒரு நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்ம வாழ்நாள்ல இதை நம்ம கடைபிடிக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு சிவனுடைய அருள் அப்படிங்கிறது என்றைக்குமே இருக்கு. அருள்னா என்ன? அவருடைய அன்பும் துணையும் தான். அந்த இறைவனுடைய அன்பும் துணையும் இருந்தா தானாகவே எல்லாமே சுலபமாக ஆகிடுது. உண்மைதானே? இவ்வாறாக நம்ம உண்மையாக இந்த ஆன்மீக ஒரு அர்த்தத்தோட நம்ம இந்த சிவராத்திரியை கொண்டாடுவோம். நன்றி. ஓம் சாந்தி.